நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆர். குட்டி என்கின்ற பிரகாசம் அவருடைய தலைமையில் தலைமை அலுவலகத்தில் கொள்கை தலைவரான வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்களின் 229வது நினைவு நாளில் அவரை போற்றும் வகையில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட தலைமை அலுவலகத்தில் அவருடைய திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. பின்பு கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பூந்தமல்லி தொகுதி, திருவள்ளூர் தொகுதி, மாவட்டம், நகரம், ஒன்றிய கிளை, சார்பு அணி நிர்வாகிகள் மற்றும் அனைத்து கழக தோழர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினை சிறப்பித்தார்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீரமங்கை வேலு நாச்சியாருக்கு, வீரமங்கை வேலு நாச்சியாருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். சிவகங்கை ஆண்ட, சிவகங்கை ஆண்ட, சிவகங்கை பெண்ணுக்கு வீர வணக்கம், சிங்க பெண்ணுக்கு வீர வணக்கம், சிங்க பெண்ணுக்கு வீர வணக்கம். பெண்களுக்கு, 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 பெண்களுக்கு வழி காட்டியாய் விளங்குகின்ற, வழி காட்டியாய் விளங்குகின்ற, வழி காட்டியாய் விளங்குகின்ற, வழி காட்டியாய் விளங்குகின்ற வேலு நாச்சியாருக்கு வீர வணக்கம், வேலு நாச்சியாருக்கு வீர வணக்கம், வேலு நாச்சியாருக்கு வீர வணக்கம், வேலு நாச்சியாருக்கு வீர வணக்கம். தவெகவின் கொள்கை தலைவருக்கு, தவெகவின் கொள்கை தலைவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.